இன்று திருவள்ளுவர் ஆண்டு 2056 ஆடி மாதம் 11ஆம் நாள், ஜூலை 27, 2025. இன்றைய நாளினுடைய சிறப்பு ஆசிரியர் நகுல்சாமி என்னுடைய 55வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்வதற்காக சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் இங்கே கூடியுள்ளீர்கள். மிகவும் மகிழ்ச்சிகரமாக உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குமாறு ஐயா ஓய்வு பெற்ற முதல்வர் காமராசு ஐயா அவர்களை வருக வருகவென வரவேற்கிறேன். 55வது பிறந்தநாளுடைய முதல் நிகழ்வாக என்னுடைய வழிகாட்டிகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை நிகழ்த்துகின்ற ஒரு நிகழ்வு. இங்கே நிழற்படத்தில் இருப்பவர்கள் வழிகாட்டி சென்று விட்டவர்கள், அவர்களை நான் பின்பற்றுகிறேன். இங்கே குழுமி இருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் வழிகாட்டி கொண்டிருப்பவர்கள், அவர்களையும் பின்பற்றுகிறேன். ஆகையினால அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து நம்முடைய நிகழ்ச்சியை தொடங்குவோம். இரண்டாவதாக என்னுடைய பெற்றோர்களிடமிருந்து வாழ்த்துக்களை பெறுவது நிகழ்ச்சி. இதை விட ஒரு பெரிய பேர் இருக்க முடியாது. ஒருவருக்கு தன்னுடைய பெற்றோரிடமிருந்து வாழ்த்து பெறுவது என்பது ஒரு சிறந்த பேறு. அந்த பேறு எனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதில் ஒரு மகிழ்ச்சி. நன்றி, நன்றி. அன்போடு சேர்ந்து தொகையும் கொடுத்து இந்த அளவுக்கு பணமும் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. தொழிற்பேட்டையில் இருக்கிற நேத்ரா முதியோர் இல்லத்துக்கு சென்று அவர்களுக்கு என்னால் இயன்ற உதவியை செய்வதும் என்னுடைய வழக்கமான ஒரு செயல்பாடு. வாழ்த்தரங்கம். இந்த வாழ்த்தரங்கில் கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை சொல்ல இங்கே குழுமி இருக்கிறீர்கள். மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது.
முதலாவதாக காமராஜர் ஐயா அவர்கள் தலைமையுரை வழங்குவார், வாழ்த்துரை வழங்குவார்.
இருக்கிறார். ஸோ மயில்சாமி ரொம்ப அற்புதமான மனிதர். இன்னும் நீண்ட நாட்கள் வாழ்ந்து தமிழகத்திற்கு குறளுக்கு குறள் குறள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இப்போ நான்லாம் அப்படி சொல்கிறது இல்லை. குறள் தான் தமிழனுக்கு ஒரு அடையாளம். அதை இணையதளத்திலே சொல்லி கொண்டிருக்கிறார். ரொம்ப அற்புதமாக ஒரு நகைச்சுவையோட ஒரு சிரித்த முகத்தோட அற்புதமாக செஞ்சிட்ருக்காரு. தொடர்ந்து செய்ய வேண்டும். வீட்டு பணிகளோடு சமுதாய பணியும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அவரை பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நமக்கெல்லாம் படிப்பு சொல்லி தருகின்ற ஆசிரியருக்கு படிக்க சொல்லி நான் ஒரு புத்தகத்தை வழங்குகிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி. கற்றது கையளவு, கல்லாது உலகளவு. அது எவ்வளவுதான் பெரிய ஆசிரியராக இருந்தாலும் கற்க வேண்டியது நிறைய இருக்கிறது வாழ்க்கையில். அதைத்தான் ஐயா அவர்கள் அறிவுறுத்துகிறார். ஐயா அவர்கள் ஒரு அருமையான வாழ்த்துரையை வழங்கினார். இங்கே கூடியிருக்கும் சான்றோர் பெருமக்கள் பெரும்பாலானோருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியவில்லை என்றாலும் இந்த நேரத்தில் நாம் Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் வழியாக நாள்தோறும் திருக்குறள் விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த திருக்குறளின் வழியாக திருவள்ளுவர் காட்டிய வழியில் நான் பயணிக்கிறேன். அதாவது ஈதல் இசைபட வாழ்தல், அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அதனால் அவங்க மகிழ்ச்சி அடையணும், நம்மளும் மகிழ்ச்சி அடையணும். அதுதான் நமக்கு வாழ்வின் ஒரு பயன். நாம் இந்த உலகத்தில் பிறந்தோம், நாமளும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த வள்ளுவர் காட்டிய வழியில் பயணிப்பதால் அதில் எனக்கு ஒரு மன மகிழ்ச்சி. அது எனக்கும் மகிழ்ச்சி, மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் காந்தி கிராமம், அதாவது ஜிஜிஎம் குரூப்னு வச்சுருக்கோம். காந்தி கிராமம் நடைப்பயிற்சி நண்பர்கள். அந்த நண்பர்கள் சார்பாக ஆசிரியர் நகுல்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க எங்களுக்கெல்லாம் நாட்டாமை ஐயா தான், நடராஜ் நாட்டாமை. நாட்டாமை அவர்கள் இப்பொழுது அவருக்கு கௌரவிப்பார்கள்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. தங்களுடைய வாழ்த்து மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அப்படியாக நன்சை புகழூர் அழகரசன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
55ஆம் ஆண்டு பிறந்த நாள் காணும் ஐயா நகுல்சாமி அவர்களுக்கு உங்கள் சார்பாக இந்த ஆடை அணிவிக்கும்.
ரொம்ப நன்றிங்க.
ஒரு வாழ்த்துறை வழக்கமாக வாழ்த்துறதையே கவிஞன் நான்.
ஆ, நல்லா படிங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா வள்ளுவர் வழியில் வாணிகத்தை செய்வதோடு இன்று பிறந்த நாள் துணைவியாரோடு தொழிற்பேட்டையில் போய் முதியோர் இல்லத்திற்கு அனைவருக்கும் மதிய உணவு அருந்திட்டு வந்திருக்கார்.
ம்.
ஆண்டுதோறும் இது தவறாக செய்கின்றார். அந்த வகையிலே பார்த்தீங்கன்னா மளிகை கடை வச்சுட்டு அதிலேயே ஐயா போன்றவர்களுடைய உதவியோடு 10-15 செய்தித்தாள்கள் புத்தகங்கள் வாங்கி நல்ல தொண்டு செய்து இருக்கார். அந்த தொண்டுள்ளத்தை வாழ்த்தி இந்த கவிதையை உங்கள் சார்பாக படிக்கின்றேன்.
ம். ம்.
கரூர் தின்னப்பா நகர் அறிஞர் அண்ணா நூலக உரிமையாளர் ஆசிரியர் நகுல்சாமி 55ஆம் ஆண்டு பிறந்தநாள் வாழ்த்து. வள்ளுவர் தம் குறள் நெறியில் வாணிகத்தை செய்கின்ற மாண்பமிந்த நகுல்சாமி வளர ஆண்டு ஒன்றை தள்ளியொரு நூற்றாண்டை தாண்டுதற்காய் கடக்கின்றார். தளிருறவார் தமிழுறவார் தம்மோடென்றும் தெள்ளு தமிழ் குரற்பணியை சீரிறவே தொடர்ந்தென்றும் செய்திடவே வளம்பலவே சேர என்றும் வில்லறிய புகழ்மேவ விருப்பமெல்லாம் நிறைவேற விரி கடல் மேல் எழு கதிர் போல் விளங்க வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி இதை வாழ்த்தி அளிக்கின்றேன்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க முனைவர் ஆ. கோவிந்தராஜ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
நண்பர்களே, இது தனி ஒருவருக்கு கொண்டாடப்படக்கூடிய பிறந்தநாள் விழா அன்று, ஒரு சமூக ஆளுமைக்கு கொண்டாடக்கூடிய பிறந்தநாள் விழா. அதனால்தான் பெரிய அளவிலே நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். வள்ளுவன் சொல்வான், தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு என்பான். தாளாற்றல் என்பது தன்னுடைய முயற்சியால் ஈட்டிய பொருள், தாளாற்றி தந்த பொருள். கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பது கொடை அன்று. தன்னுடைய முயற்சியிலே ஈட்டிய பொருளை கொடுக்க வேண்டும். பிறகு யாருக்கு கொடுக்க வேண்டும்? விளம்பரம் கருதி சிலர் கொடுக்கிறார்கள், அப்படி கிடையாது. தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு, தகுதியுடையவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த இரண்டு பணியையும் நம்முடைய நகுல்சாமி செய்கிறார். தன்னுடைய முயற்சியில ஈட்டிய பொருளை தகுதி வாய்ந்தவர்களுக்கு கொடுக்கிறார். எப்படி? ஒன்று, அறிஞர் அண்ணா படிப்பகம். இரண்டு, Asiriyar Nagulsamy channel, YouTube channel. இந்த யூடியூப் சேனலை பல பேர் பார்க்குறீங்களோ இல்லையோ தெரியல, மிகப்பெரிய பணி அது. இன்றைக்கு 4000 பேர் அவருடைய சேனலில் சந்தாதாரர்கள். பெரிய புகழ் வாய்ந்தவர்கள் நீங்கள் எடுத்து பார்த்தா கூட 1000 பேர், 500 பேர், 600 பேர், இவ்வளோதான்.
ஆனால் இவருடைய சேனலுக்கு சந்தாதாரர்கள் 4000 பேர். இந்த நேரத்தில் திறந்து பார்த்தோம்னா 1300 வீடியோக்கள் வைத்திருக்கிறார். 1300. இதுவரைக்கும் 5 லட்சம் பேர் பார்த்திருக்கிறார்கள். இதெல்லாம் தகவல் பூரா அவர் அதில் கிடைக்கிறது. அதில் திருக்குறளை ரொம்ப அழகாக புரிகிற மாதிரி சொல்கிறார். எனக்கு அதில் என்ன ஒரு சிறு மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஓராண்டு காலம் உள்ளூர் தொலைக்காட்சியில் தினந்தோறும் திருக்குறளை சொல்லி கொண்டிருந்தேன். அப்பொழுது அதை கூர்ந்து கவனித்து கொண்டு வந்தார். இப்பொழுது நான் பார்க்கிறேன், கொஞ்சம் என்னுடைய பாணி அதில் இருக்கும்.
ஐயா தான் வழிகாட்டு.
ஆமாம், எனக்கு அதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா யாராவது யாராவது ஒட்டி தானே சில பணிகளை செய்ய வேண்டும். அந்த வகையில் மிக அருமையாக செய்கிறார். அது மட்டும் இல்லைங்க, வணிகர் நகுல்சாமின்னு சொல்லிடக்கூடாதா? என்ன பெயர் போட்டிருக்காரு? ஆசிரியர் நகுல்சாமி. அவர் பணியாற்றிய அந்த சிறிது காலம் அந்த ஆசிரியர் பணியில் அப்படி ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு. அவருக்கு தெரியும் ஆசிரியர்கள் தான் இந்த சமூகத்தினுடைய அடித்தளம் என்பது. எனவே அந்த வகையில் ஆசிரியர் நகுல்சாமி என்று சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகிறார். எனவே இந்த காரணங்களுக்காக அவர் ஒரு சமூக மாமனிதர் என்பதனாலே அவரை இந்த சமயத்தில் நாம் எல்லோரும் பாராட்டுகின்றோம். நானும் உங்களோடு சேர்ந்து மனமாற பாராட்டுகின்றேன். சென்ற ஆண்டு என்னால் இங்கே இல்லை, சென்ற ஆண்டு இந்த நேரம் நான் வெளிநாட்டில் இருந்தேன். புலன வழியை தான் பாராட்டினேன். இப்பொழுது நேரடியாக வந்து பாராட்டுவதற்குரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
அறிஞர் அண்ணா படிப்பகத்திற்கு சில நூல்களை வழங்குகிறேன். நாங்கள் வாழ்க.
ரொம்ப நன்றி. முனைவர் வா கோவிந்தராஜ ஐயா அவர்கள் ஒரு அருமையான வாழ்த்துரையை வழங்கினார். மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. உங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக கல்பாக்கம் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
உங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். எனக்கும் சாருக்கும் மிகப்பெரிய தொடர்புண்டு. ஆனால் காலம் கருதி ஒரு சில வரிகளை மட்டும் வாழ்த்துரையாக இங்கே உங்களிடம் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன்.
உங்க வீடும் என்னோட வீடும் ஒரே சவுத்துல ஒட்டி இருக்கு.
அப்படியா? ஏங்க அதுதாங்க முதல்ல சொல்லுங்க. எவ்வளவு நெருக்கமா இருக்கீங்க.
ஆமாம், அவர் ஆணி அடித்தா எனக்கு சத்தம் கேட்கும், நான் ஆணி அடித்தா அவருக்கு சத்தம் கேட்கும்.
அருமை அருமை.
அந்த மாதிரி ஒரு நான் முதல் முதல் கிடைத்த நட்பு. நாங்கள் சார் சொன்னார் 4000 சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லி, நாங்கள் அந்த கொரோனா
ஆ
முதலாவது சப்ஸ்கிரைபர்.
பீரியடில் 40 பேர் சப்ஸ்கிரிப்ஷனை நினச்சிட்டு இதை எப்படி நாங்கள் 4000 ஆக்க போகிறோன்ட்டு ஒரு முடிவு பண்ணி டெய்லி ஒரு வீடியோ போடுவோம்.
ஆ
ஏன்னா கொரோனா பீரியடில் எங்கள் 2 பேர்த்துக்குமே வேலை இல்லை. எங்கள் தோட்டத்தில் உட்காந்துட்டு வீடியோ போடுவோம். அப்படி வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆசிரியர் நகுல்சாமி இன்று ஆலமரம் போல் தலைத்து நிற்கிறது என்று சொன்னால் அதில் எனக்கும் அந்த விழுதில் ஒரு பங்கு உண்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. ரெண்டாவது, ஆசிரியர் நகுல்சாமி 50லிருந்து நான் அவருடன் ஒருங்கிணைந்து கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து அவருடன் இருக்கின்றேன். இங்கே மட்டுமல்ல, நான் உங்கள் நண்பர்களிடத்திலும் சொல்லியிருக்கின்றேன், அவருடைய பிறந்த நாள் என்றால் அந்த நேத்ராவுக்கு செல்வார். அங்கேயும் ஒரு அவருக்காக காத்திருப்பார்கள் அந்த முதியவர்கள். அங்கே அவர்களோடு சேர்ந்து எங்கள் குடும்பமும் என்னுடைய மனைவி 2 பேரும் போய் சாப்பிடுவோம். அதே மாதிரி அவருடைய திருமண நாள் என்றால் சித்தார்த்தா குன்னம் அருகிலே இருக்கின்றது, அங்கே சென்று தன்னால் அங்கே ஒரு தொகையை கொடுத்து அங்கேயும் அவர்களோடு சேர்ந்து உணவு உண்டு மகிழ்வதிலே மிக்க மகிழ்ச்சி. ஐயாவை பற்றி நான் ரெண்டே ரெண்டு வரி சொல்ல விரும்புகிறேன். அவர் ஒரு தாய் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்லும் மிக்க ஒரு மந்திரம் இல்லை. இந்த இரண்டை கருத்துக்களையும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய கொள்கையாக கடைபிடிப்பார். அதற்காக நான் அவர்களை மனமாற பாராட்டுகின்றேன். இரண்டாவது அவருடைய 3 பேரை சொன்னார் பார்த்தீங்களா, கொள்கை பிடிப்பு, அவருடைய வழிகாட்டி தலைவர்கள். இதிலிருந்து சில பேர் மாறி போயிடுவாங்க. ஆனால் ஐயா அப்படி இல்லை. நானும் அவர்களும் கொஞ்சம் ஆன்மீகத்தில் நான் கொஞ்சம் ஈடுபாடு அதிகம், அவர் கொஞ்சம் இருந்தாலும் அவருடைய கொள்கையை விட்டுத்தர மாட்டார். ஏன்னா அதில் சில நல்ல கருத்துக்களும் இருக்கின்றது. சில கருத்துக்கள் அவர் சொல்வதை நான் கூட ஏற்றுக்கொள்வேன். அப்படிப்பட்ட பெரியாருடைய பற்றியெல்லாம் நாங்கள் ரொம்ப பேசுவோம். அவருடைய கருத்துக்கள் சில கருத்துக்களை நானே ஆமாம் உண்மைதான், மூட பழக்க வழக்கங்களை ஒழிப்பது, பெண்ணுரிமை, இதெல்லாம் உண்மைதான் சொல்லி 2 பேரும் நிறைய விவாதித்திருக்கோம். அந்த கொள்கை பிடிப்புள்ள ஒரு மனிதர், அதனால் அவரை மனமாற வாழ்த்துகின்றேன். இரண்டாவது அவருடைய சிம்பிளிசிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவர் உண்மையிலே எப்பவும் இப்படியே இருப்பாருங்க. அதாவது அவங்க மனைவிக்கும் எனக்கு நாங்கள் 2 பேரும் ரொம்ப தமாஷா பேசுகிறது உண்டு. அவர் பேண்ட்டு போட சொன்னால் போட மாட்டேங்கன்னு சொல்கிறாருன்னு சொல்லுவாங்க என்கிட்ட. ஆனால் அதே அவருடைய என்ன நாளாக இருந்தாலும் சரி, அவர் அந்த வேஷ்டி சட்டையை மிகவும் நேசிப்பவர். அவருடைய எளிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதற்காக இந்த காலம் கருதி இன்னும் நிறைய பேசலாம். ஆனால் மற்றவர்களுக்கு நான் வழிவிட வேண்டும் என்ற காரணத்தினால் ஆசிரியர் 55 ஆசிரியர் 105 மாற வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கல்பாக்கம் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் ஒரு அருமையான வாழ்த்துரையை 100 ஆண்டு கடந்து 105 வரைக்கும் ரொம்ப நன்றி. இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியில் சான்றோர் பெருமக்கள் ஏராளமான அளவில் கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை நேரில் தெரிவித்தாங்க. அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தினர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நன்றி உரை வழங்குவதற்காக தம்பி நவீன் பாண்டி வருகிறார்.
வரவேற்புரையையும் நன்றியுரையையும் பேச வாய்ப்பளித்த மாண்புமிகு ஆசிரியர் நகுல்சாமி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கூடியுள்ள ஆசிரியர் 55 என்ற விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று பிறந்தநாள் வாழும் ஐயா அவர்களுக்கு வாழ்த்த வயதில்லை என்றாலும் வணங்குகிறேன். இவருடைய யூடியூப் சேனல் மூலமாக தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் மட்டுமின்றி உலகம் முழுக்க தமிழை பரப்பி அதிலும் திருக்குறளை முக்கியமாக கருத வேண்டும் என நினைத்து யூடியூப் சேனல் ஆரம்பித்திருக்கின்றார். அவருடைய யூடியூப் சேனல் தற்போது நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. ஐயா சொன்னது போல் கிட்டத்தட்ட 1300 வீடியோக்களை பதிவிட்டுள்ளார். இன்று 4000 சப்ஸ்கிரைபர்களாக இருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனல் விரைவில் கூடிய சீக்கிரத்தில் 4 கோடி சப்ஸ்கிரைபர்களை
வா.
கொண்டு வரும் என்பதனை கூறிக்கொள்கிறேன்.
நான் 40,000 நினைச்சேன், நீ 4 கோடி அடிச்சிட்டேன். அருமைப்பா, அருமை.
சொல்றது சொல்றது கொஞ்சம் கலாட்டினாங்க.
ஆமாம்.
மற்றும் இவருடைய குருக்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், கல்வி கண் திறந்தவர் ஐயா காமராஜர், அப்துல் கலாம் என பலரையும் குருகளாக கொண்டு அவர்களுடைய வழியில் சென்று கொண்டிருக்கின்றார்.
ஓ.
விரைவில் இவர் உலகமெங்கும் வெளிவந்து அனைவரும் பேசும் பொருள்களாக இருக்குவார் என்றதை கூறிக்கொண்டு, மற்றும் வரக்கூடிய நவம்பர் 14 நேரு அவர்களுடைய பிறந்தநாள் அன்று குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட இருக்கிறது. அதுவும் நம்முடைய தின்னப்பா நகர் மைதானத்தில் நடைபெற உள்ளதால் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவை போல் இனிவரும் விழாக்களையும் நவம்பர் 14 அன்று இருக்கக்கூடிய குழந்தைகள் தின விழாவையும் சிறப்பித்து தருமாறு தங்களிடையே கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் இந்த காலத்தை வென்ற கவி என்ற நூலை கொடுத்தார். அது நான் தற்போது படித்து பார்த்தேன். அதில் முதலாவதாக அவர் இடம்பெற்றிருக்கின்றார். கடைசியில் அவருடைய எழுத்தை அவருடைய நூல் பாகத்தை பார்த்துவிட்டு கீழே பார்த்தும் பொழுதுதான் தெரிந்தது அவர் ஒரு தேசிய விருது பெற்றவர். உடனடியாக நான் மிகவும் உற்சாகம் பெற்றேன். ஒரு தேசிய விருது பெற்றவர் எனக்கு அவருடைய புத்தகத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த புத்தகத்தை எனது வாழ்நாள் முழுவதும் தேசிய விருது பெற்றவர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நான் எனது கடைசி நாள் வரையும் இந்த புத்தகத்தை நான் வைத்திருப்பேன் என்று சொல்லி விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும்
ஆ கைதட்டு. நன்றி சொல்லி.
வருகை புரிந்ததற்கு நன்றி கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.